அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து இது வரைக்கும் நியூஸ் தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் இனிமேல் வந்து ஸ்டோரி பார்க்கலான் இருக்கோம். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. வாங்க மூணாவது எபிசோட்குள்ளே போகலாம். வாங்க சிந்திக்கலாம்.
வாங்க அதை பற்றி பேசலாம்.
எண்ணம் போல் வாழ்க்கை. வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு ஊரில் ஒரு குடும்பம். அந்த குடும்பத்தை பற்றிய கதை தான் அது. கணவன் மனைவி இரண்டு பேர் இருந்தாங்க. தண்ணி தூக்க போகிறதுனா அந்த ஊரில் கொஞ்சம் தூரம் போய் தான் தூக்கிட்டு வரணும். அந்த அம்மா அஞ்சு மாதம் ப்ரெக்னெண்ட்டாக இருந்தாங்க, மாதமாக இருந்தாங்க. ஃபஸ்ட்டு ரெண்டு குடம் தூக்கிட்டு வந்தாங்க. அந்த குடம் தண்ணியை கொண்டு போய் கதவு பக்கத்தில் வச்சுட்டு சீக்கிரம் போய் இன்னும் ரெண்டு குடம் தண்ணி தூக்கிட்டு வரணுன்ட்டு போயிட்டாங்க. அப்பன்னு பார்த்து கணவர் வராங்க. கணவர் வந்து அந்த குடத்தை கவனிக்கலை. கதவை திறந்துடுறாங்க. குடம் கீழே விழுந்துருது. தண்ணியெல்லாம் கீழே ஊற்றிடுது. போன மனைவி திரும்பி அந்த இன்னொரு ரெண்டு குடத்தை தண்ணியோடு வராங்க. இவங்க இப்படி இருக்கிறத பார்த்தோன்னே அவங்கள பார்த்து திட்டுறாங்க கணவர். உனக்கு அறிவு இல்லையா, ஏன் இப்படி வந்து தண்ணியை கொண்டு வச்சிருக்க, நான் கீழே விழுந்துட்டேன், கொஞ்சம் உள்ளே போய் வச்சா என்னன்னு கேட்குறாங்க. மனைவி யோசிக்கிறாங்க, இந்த ரெண்டு குடத்தை இறக்கிறதுக்குள்ளேயே இப்படி திட்டுறாங்களேன்ட்டு ஒரு கோவத்தில் திருப்பி திட்டுறாங்க. உங்களுக்கு கண் இல்லையா, பார்த்து நடந்து வர வேண்டியதானே, இப்போ ஏற்கனவே ரெண்டு குடம் தண்ணி வேஸ்ட்டாக போயிடுச்சு, நான் எவ்வளோ தூரம் போய் தண்ணி தூக்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. கணவரும் திட்ட மனைவியும் திட்ட வாக்குவாதம் பெருசாகிடுச்சு. கடைசியில் அந்த பொண்ணு உன் கூட இனிமேல் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு கிளம்பிடுறாங்க. இதை வந்து இன்னொரு கோணத்துலேயும் பார்க்கலாம். அப்படி நடந்திருந்தாலும் நல்லா தான் இருந்திருக்கும். அதை தான் மேம் சொல்ல போகிறாங்க.
கணவர் வீட்டுக்கு வராங்கல்ல, அப்போ கதவை திறக்கிறாங்க. குடத்தில் தடுமாறி குடமும் விழுந்துருது, கணவரும் விழுந்துட்டாங்க. மனைவி பார்த்துட்டு ஐயோ என்னங்க கீழே விழுந்துட்டீங்களே, பார்த்து வர வேண்டியதானே, ஏதோ அடிபட்டுச்சான்னு கேட்குறாங்க. கணவர் சொல்கிறாங்க, ஏம்மா கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கலாம்ல, சரி பரவாயில்ல வீடு அப்படின்னு அந்த வச்சிருந்த ரெண்டு குடத்தையும் வாங்கி கீழே வைக்கிறாங்க. மன்னிச்சிருங்க, நான் டைம் ஆயிடுச்சு, நீங்கள் சாப்பிட வருவீங்கன்ட்டு தான் தண்ணி தூக்க போனேன். எனக்கு வாமிட்டிங்கும் மயக்கமும் இருந்துச்சு. சரி கொஞ்சம் தூக்கிட்டு சீக்கிரம் வந்துட்டோம்னா நம்ம ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்ட்டு தாங்க போனேன் அப்படின்னு மனைவி சொல்கிறாங்க. கணவர் சொல்கிறாங்க, இப்போ பரவாயில்லையாம்மா, சரி வீடு நான் தண்ணி தூக்கிக்கிட்டு வரேன் அப்படின்றாங்க. மனைவி பரவாயில்ல, நம்ம கணவர் வந்து நமக்காக தண்ணி தூக்கிட்டு வரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க, நினைக்கிறாங்க. மனைவி சொல்கிறாங்க, பரவாயில்லைங்க நான் போய் தூக்கிக்கிறேன், நீங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க, அடி எதுவும் இல்லையேன்னு நினைக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து எந்த பிரச்சனையிலேருந்து டக்குன்னு ஒரு முடிவு எடுத்து ஒருத்தவங்களை திட்டக்கூடாது, அவங்க மனசு காயப்படும். நம்ம ஒருத்தவங்க விட்டு கொடுத்தோம் அப்படின்னா ஆப்போசிட்டில் இருக்கவங்க ஒரு மடங்குக்கு பத்து மடங்கு விட்டு கொடுப்பாங்க. விட்டு கொடுத்து போகணும். எண்ணம் போல் வாழ்க்கை, எண்ணம் தான் வாழ்க்கை. ஓகே, நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. பாய்.
வாய்ப்பு கொடுத்தமைக்கு நன்றி. பாய் பாய்.